இருங்கோ. நன்றி. இப்பொழுது நாங்கள் பயிற்சி யோகா வந்து வெள்ளிக்கிழமை தான் தர்ஜினி அவர்களுக்கு லீவு. ஆகவே முழுமையான யோகா செய்து கொள்வார். ஆகவே நாங்கள் ஒரு சிறு பயிற்சிகளை செய்துவிட்டு வேண்டுமென்றால் ஒரு ஆசனத்தையும் செய்து கொள்ளலாம். முடிந்தவர்கள் மட்டும், இந்த கை கால் உடைஞ்சிருக்கிறவர்கள் நோவுறவர்கள் தயவு செய்து ஒன்று இருக்க முடியும் என்றால் இருந்து கொண்டு செய்யுங்கோ.
மெல்லமா செய்யலாம்.
அல்லது பக்கத்தில் ஏதாவது கதிரைகள் சுவர்கள் இருந்தால் பிடித்து கொண்டு செய்யுங்கோ. பிறகு தீபாவளி மதுமா இந்த பாவம் பழியும் வாணிக்கு வரக்கூடாது.
ஆ ஆ. <laughs> அது தியான நேசன்ற ஞாபகம் தான் வருது எனக்கு.
நன்றி. பிறகு இந்த வாணி எங்களை இருக்க விடாம செய்து
வாணி வாணி, ஒரே ஒரு கேள்வி. நீங்க தீபாவளிக்கு வீட்டுல கொண்டாட்டம் செய்கிறதா?
ஓ, பலகாரம் செய்யலாம்.
தீபாவளி
ஏதாவது பலகாரம் செய்து நல்லா சாப்பிடும்.
ஏதாவது பலகாரங்கள் செய்கிறது.
ஓகே.
மற்றது வந்து இப்போ ஊர்லெல்லாம் கொண்டாடுறது இல்லை தானே, பெருசாக இல்லை.
ஆ.
காத்திய விளக்கீடு காத்திய விளக்கீட்டுக்கு செய்கிறது.
வாங்க.
ஆனால் நான் இங்கே நிறைய சின்ன சுட்டி விளக்கு வச்சிருக்கிறேன். அதை படியலில் வச்சுட்டு படியாக ஃபோட்டோக்கள் எடுத்து அலங்காரம் பண்ணி ஒருத்தரும் இல்லை வேலை எல்லாரும்
ஓ ஓ ஓ.
கொண்டாடுறதாண்டு தீபாவளி பெருசாக கொண்டாடுறது இல்லை.
விளக்க மட்டும் கொளுத்திடாதீங்க. விளக்க கொளுத்திடாதீங்க Vaani NadaMohan. ஒரு முறை தெரியுமா அந்த ஈஸ்ட் லண்டன்ல ஒரு ஆக்கள் ஓ நிறைய வச்சு இப்ப இந்த
விளக்கு ஏத்துறது, விளக்கு ஏத்துறது இல்லை, அது காப்பீட்டு அதுகள் இருக்கிற வீட்டுகளில் கவனம் எங்கட இதுதான்.
ம்.
இருந்தாலும் நான் பார்த்து கொள்ளணும், அது சொல்ல முடியாதானே. விளக்களை வச்சுட்டு ஃபோட்டோக்களை எடுத்து அழகாக அதுகளை அலங்காரம் செய்வேன் கூட. ஏதாவது ஒரு பலகாரம் வேலை செய்யலாம். மற்றது இப்போ சித்திரை தீபங்களுக்கு அந்த கொண்டாடுற மாதிரி தீபாவளி பெருசாக இல்லை.
கொண்டாடுறீங்க. ஆ, ஓகே ஓகே.
இங்கேயும் இல்லை, ஊர்லேயும் இல்லை. ஊரில் தம்பிகிட்ட கேட்ட சொன்னாரு, இது என்ன புது கதை கதைக்கிறீங்க, தீபாவளி எப்போ நாங்கள் கொண்டாண்டேன்டான் அவன். ஆனால் ஊரில் எனக்கு ஞாபகம் இருக்கு, அம்மா புது உடுப்பு எடுத்து அன்றைக்கு மச்சம், நாங்கள் எல்லாத்துக்கும் மச்சம் தானே சாப்பிட்றது, சாப்பிட்டுட்டு
ம்.
நாங்களும் மச்சம்தான் தானே தீபாவளிக்கு.
மச்சம் சாப்பிட்டுட்டு அப்போ படம் போகும் தியேட்டரில் பார்த்த ஞாபகம் எனக்கு இருக்குது.
ம்.
அவன் சொன்னான், இங்கே நேரம் இல்லையா டியூஷன்,
ஓ.
ஆ, நாங்கள் வாணி நாங்கள் Vaani NadaMohan அப்ப தீபாவளிக்கு தையல் ஆக்கள் இருப்பேன் தானே.
ஆனால் இன்றைக்கு லீவாக இருக்குமென்னு நினைக்கிறேன் என்ன.
அப்ப எங்களுக்கு தெரிஞ்ச வழக்கமான ஒரு ஆண்டி வீட்டை தான் தைக்க கொடுக்குறது. அவாட்ட கொடுத்துட்டு அவ ஒவ்வொரு நாளும் தச்சு தச்சு நாளைக்கு வா நாளைக்கு வா நாளைக்கு வாண்டா. அப்ப இந்த கடைசியா தீபாவளின்னு மூழ்கி போய் அவ குந்தில குந்தி கொண்டிருக்க தச்சு தருவா.
ம் ம் அப்படித்தான் நாங்கள் தையல் கூட
ஆ,
ம்
வாங்கிடுவார்கள். நண்டு அழுது கூட தான் நாங்கள் ஆண்டிக்கிட்ட உடுப்பை போடுறது.
ம் ம்.
சரி, எல்லாரும் ஒரு தரம் எழும்பி இருந்து பயிற்றுக்குள் செல்வோம் என்று சாரியுடன் முடிந்த அளவு செய்வோம்.
ஆ, பயிற்சியை செய்வோம்.
விழா விட்டனண்டா சரி.
கவனம்.
நான் நேற்று மூழ்கிட்டேன்.
நேற்று முழுவதும் நீங்களா?
இன்றைக்கு இல்ல, நேற்று.
கடவுளே, தீபாவளி என்ன தானே அந்த மாதிரி செஞ்சது அவட்டான் ஜனம் முழுவதும். சரி,
நான் இல்ல இல்ல.
இப்போ கைகளை உதறிட்டு ஒரு முறை பயிற்சி, சிறிய பயிற்சி செய்து கொள்வோம். இனி ஜாயின் பண்ணலாம். ஒரு சிறிய துள்ளல்.
சரி, இப்பொழுதும் இருந்துட்டு சின்முத்திரையிட்டு கீழே இருக்கிறவர் இருக்கலாம், கதிரில் இருக்கிறவர் இருக்கலாம். பயிர் மூச்சை உள்ள எடுத்து அப்புறம் வெளியில் விட்டுட்டு 10 முறை. 10. நன்றி. இப்போ எழும்பி 10 முறை தோப்புக்கரணம். கைகளை நல்லா காதுகிட்ட இழுத்து 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ கைகளை அப்படி பத்து பிடிச்சிட்டு 5 தடவைகள் சுத்துங்கள். 1 2 3 4 5. இப்போ மற்ற பக்கம் இடது பக்கம் 1 2 3 4 5. மற்ற கை 1 2 3 4 5. மற்ற பக்கம் 1 2 3 4 5. அடுத்தது என்ன பத்மினி அவர்களை சொல்லுங்க பாப்போம். சரி
எப்படி தெரியாது, ஏதோ மாறி மாறி இப்படி இப்படி இதுனா.
சரி, இடுப்புல கையை வச்சு 5 பெரிய ரவுண்டு சுத்துங்கோ.
ஓ, ரெண்டு தரம் ரெண்டு வளமும் ஒரு காப்பி எட்டு போடுறோம்.
1 2 3 4 5. மற்ற பக்கம் 1 2 3
ஒரு பக்கம் வளமா இருக்கு, ஒரு பக்கம் வளம் இல்லாம இருக்கு.
5.
அத ஒரு பக்கம் அந்த கடை ரெண்டு வருது, மற்ற வளம் ஓ, இந்த பலன் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
இல்லை, அது செய்ய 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 வந்துடும். சரி, இப்போ 1 2, காலையில் கொஞ்சம் தள்ளி வைக்கணும். 3 4 5.
கல்யாணம் முடிஞ்சு அவர் வேற ஒரு நாட்டு வேற ஒரு மனுஷன் என்ன கதைக்காங்க கூட தெரியாது.
வேற ஒரு நாட்டில் நில்லுங்க, மியூட்டில் விட்டுட்டு. வேற ஒரு நாட்டில் நில்லுங்க, மியூட்டில் விட்டுட்டு. ஆ, நன்றி. அடுத்தது
Vaani NadaMohan இப்படி இந்த கழுத்தை செய்வினா பேருந்து இப்படி இப்படி செய்து இப்படி செய்து.
பாருங்களேன். அடுத்தது கழுத்துக்கு
ஓ
ரெண்டு கையெல்லாம் வச்சுட்டு ஒரு தரம் மெதுவாக இப்படி கொஞ்சம் கீழே திரும்ப மேலே பாருங்க. 1 2 3 4 5. அடுத்தது இந்த குதியால குதியால நடக்கும்.
ஓ நடக்கிறது
பிறகு மன்னிக்க வேண்டும், குதியால நடந்த நீங்க இது முன் விரல்களால.
விரலால.
பிறகு பக்கவாட்டு கைகள் எப்பவும் இப்படி இப்படி அசைஞ்சபடி இருக்கும் கைகள். அப்புறம் மற்ற பக்கவாட்டில் இப்படி. அந்த கால்களுக்கு மற்றது சரியா நடக்கும். கால்களை முன்னுக்கு ஒரு தடவை, பின்னால் ஒரு தடவை, முன்னுக்கு பின்னுக்கு, சைட்டில் மற்ற கால்களை முன்னுக்கு பின்னுக்கு. அங்கே இப்போ தாமரை கடை காலை உதற மாதிரி தெரியல. பின்னால பின்னால் பின்னால் ஒரு நாக்கு நிற்கிற மாதிரி அட்டி டி டி அட்டி.
என்னம்மா
பிறகு முழங்கால்களை இப்படி பிடித்து, சரியா? முடிந்த அளவு, இல்லாட்டி ஏதாவது ஒன்றா பேலன்ஸுக்கு பிடிங்க.
ஹலோ.
ஒரு 5 ரவுண்ட் இப்படி சுத்துங்க. 1 2 3 4 5. மற்ற பக்கம் 1 2 3 4 5. மற்ற கால்கள் 1 2 3 4 5. மற்ற பக்கம் 1 2 3 4 5. இப்போ ஒருத்தர் இருக்க நிலை ஆசனம் பண்ணா என்னண்டு செய்து காட்டுங்க பார்ப்போம்.
இப்படி.
உக்கட்டாசனம். ஒரு கொஞ்சம் எப்படி உங்களோட இந்த ஷோல்டரில் கைகளை பிடிங்கி ஏற்றி கதறல் இருக்கணும். இப்படி கால்களை கொஞ்சம் மாட்டி 1 2 3 4 5. 5 காணுமா? சரி, எழும்புங்க.
ஓ.
ஓகே, மெதுவா மெதுவா விட்டு எவ்வளோ நேரத்துக்கு நிற்கலாம்? நிற்கலாம்.
எனக்கு அஞ்சு அஞ்சு நோ.
சரி, பிறகு உங்களோட பெரிய கட்டை விரல்களை இப்படி பிடிச்சிட்டு ஒரு பக்கம் 1 2 3 4 5 6 7 8 9 10. பிறகு இடுப்பில் கையை வச்சு என்ன செய்யணும்? கீழே பிறகு அப்படியே மேலே வளையணுமா? சரி, 1 இப்படியே வந்து கழுத்தை எவ்வளவுக்கு வளைய முடியுமோ வளையும். 2 3 4 5 6 7 8 9 10. சரி, கழுத்துக்கு ரவுண்ட் சுத்திட்டோமா? இல்லை தானே?
இல்ல ஓ
1 2 3 4 17. ரெண்டு பக்கம் பார்க்கணும் நீங்கள். 4 5. இப்போ மற்ற பக்கம் 1 2 3 4 5. சரி,
அந்த கண் செய்யறது வேறையாவா Vaani NadaMohan தனியா?
இந்த அது வர இது வர அது கண் பயிற்சி.
ம்.
இது இங்கால அந்த இப்படி சுத்தாக்க இப்படியே வரணும்.
ஆ. ஓ.
எவ்வளவு சுத்த முடியுமோ அவ்வளோ சுத்தலாம், முடிஞ்ச அளவு தான்.
ஓ.
அடுத்தது இன்னொரு ஆசனம் செய்ய போறீங்களா?
அது என்ன கும்புற ஆசனம் ஒன்று இருக்கு Vaani NadaMohan, இப்படி போய் இப்படி இப்படி இந்த காதோட சரி அது
அதுதான் சொல்கிறேன், செய்ய போறீங்களா?
ஏகபாதா.
சரி, எழும்புங்கோ. எழும்பி இப்படி நின்றுட்டு இப்படியே ரெண்டு கைகளையும் இப்படியே 1 நல்லா அந்த காதுகள் இரண்டு முட்டணும்.
காதோட வைக்கணுமாம் நேர கூட என்ன Vaani NadaMohan?
3 4 5 6 7 8 9 10. கைகளை மெது அடுத்துட்டு பிறகு அர்த்தகடி ஆசனம் இன்றைக்கு. சரியா? புதுசாக சொல்கிறேன். அது நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை செய்கிறது. அர்த்தகடி ஆசனம்னா ஒரு கையை அப்படி உயர்த்திட்டு இப்போ நீங்கள் இந்த பக்கம் இப்படியே வளையணும். மற்ற பக்கம் 1 2 3 4 5. இப்போ இந்த கையை விட்டுட்டு மற்ற கையை அப்படி நேர் அப்படி நீட்டிட்டு இப்போ மற்ற பக்கம் சரியாகும். 1 2 3 4 5. கை இப்படி நேராக இருக்கணுமா? ஓகே, நன்றி. சரி, இப்போ வேறு என்ன செய்யணும்?
கையை உறைஞ்சிட்டு கண்ணுல வைக்கணும்.
பயிற்சி, கண் பயிற்சி செய்துட்டு
ஆமா.
அநேகமாக எல்லாம் செய்யிட்டா
தவமலர் அவர்களுக்கு கதியில பிடிக்கும்.
<laughs> இந்த கண்
விரட்டிய மராசனம் செய்ய போறீங்களா?
அது இப்படி
ஓ செய்வோம்.
ஒத்த கால நிற்கிறது.
ஆனா அது கீழே எல்லாரும் கொஞ்சம் நேரம்.
இல்லை, மரம் மரம் விருச்சிகாசனம்.
மர ஆசனம்.
மரம்.
ஓ.
ஓ ஓ.
இப்படியே இப்படியே காலில் விட்டு இப்படி மரம் மாதிரி அந்த மரக்கிளைகள் இருக்கும், இப்படியே வைக்கிறதா.
ஓ.
1 2 3 4 5. இப்போ மற்ற காலை வைங்கோ. 1 2 3 4 5. சரி, அப்படியே கைகளை எடுத்துட்டு.
எனக்கு நிக்கல அதான்.
ஓ இல்லை இல்லை, முடியாட்டா விடுங்க, அவசியம் இல்லை. சரி, இப்போ கண்ணாசனம், கண்கள் ஆசனம். இப்படியே வச்சு மேலே கீழே மேலே கீழே மேலே கீழே, பக்கவாட்டுக்கு இப்படி, அப்புறம் அடுத்த பக்கம் அடுத்த பக்கம் அடுத்த பக்கம் அடுத்த பக்கம். இப்போ கண்கள் அப்படியே சுத்துங்க. 5. சரி, நன்றி. இப்போ நமது உடல் உறுப்புகளுடன் பேசும் நேரம். யார் யார் செய்யறீங்க ஒரு தரம் சொல்லுங்க ப்ளீஸ்.
நான் செய்கிறேன்.
நான்
ஓ, நாங்கள் 3 பேரும் தான் செய்கிறோம் போல.
பரவாயில்லை.
மற்றவர்களெல்லாம் நித்திர விடுறீங்களா?
இல்ல வாணி, நானும் செய்கிறேன். ஆனா கை மட்டும் இயலாது, மற்றபடி கால் எல்லாம் செய்யும்.
ஓ இல்லை இல்லை, முடிஞ்ச அளவு முடிஞ்சது என்ன இயங்குதோ அதனால் செய்தா சரி. ஆ
ஒரு கை செய்யலாம், ஒரு கையெல்லாம் செய்யலாம்.
சரி, அடுத்தது சின்முத்திரையிட்டு உடல் உறுப்புகளுடன் பேசினார்.
வாழ்த்து.
நல்லா நிமிர்ந்திருக்கணும். சரி, காலையில் முதலில் கண் விழிக்க வச்ச கடவுளுக்கு நன்றியை கூறியபடி இந்த காலை பொழுதில் எனது உடல் உறுப்புகள் எல்லாம் சரியாக நன்றாக இயங்குகின்றது. இரத்த ஓட்டங்கள் எல்லாம் பாய்ந்து பீறிட்டு போகின்றது. கால் பாதத்திலிருந்து பாதங்கள், மற்றது கெண்டைக்கால், முழங்கால், முழங்காலுக்குள்ளுக்குள் அத்தனை எலும்புகள், மற்றது இடுப்பு பகுதி, அதற்குள்ளில் இருக்கும் எல்லா உடல் உறுப்புகள், மற்றது வயிறு, வயிற்றுக்குள் இருக்கும் எல்லாமும், நெஞ்சு, நெஞ்சு பகுதி, கழுத்து, கழுத்து பகுதியில் இருக்கும் எல்லாம், வாய், வாய்க்குள் இருக்கும் அந்த பகுதிகள், கழுத்து மற்றும் முகத்தில் இருக்கும் எல்லா நாடு நரம்புகள், மற்றது தலைக்குள் இருக்கும் எல்லாமே இந்த கால பொழுதை அழகாக எங்களுக்கு எங்க வச்சு எல்லாமே சந்தோஷமாக இருக்கிறோம். நான் கெட்டிக்காரி கெட்டிக்காரன் எல்லாமே காலையிலேயே ஒரு உற்சாகத்தோடு செய்து விட்டேன். அதற்கும் நன்றியை கூறி கடவுளுக்கும் நன்றியை கூறி நாங்கள் கைகளை எடுத்து கண்களை திறக்காமல் உள்ளங்கைகளுக்குள் நன்றாக தேய்த்து கண்களில் வைத்து விட்டு நன்றி. ரஜினிக்கும் இந்த வேளை நன்றி, இணைந்தவர்களுக்கும் நன்றி.
நன்றி வாணி.
அது நேரம் கைகளுக்கு ஒரு முறை கொடுத்துட்டு கை இந்த பக்கம் இப்படி தட்டிட்டு அதை விட்டுட்டோம். அப்புறம் இந்த பக்கம் இப்படி, அப்புறம் உள்ளங்கை கைகளை எனது அழகான விரல்களை வர்ணிங்கோ, நீவி கொடுங்கோ. எவ்வளோ வேலை செய்ய போகுது இன்னும்.
சுட்டி விரல், சின்னி விரல், மோதிர விரல், ஆள்காட்டி விரல்.
அடுத்தது கைகளை இப்படி பிடிச்சி கைகளுக்கு ஒரு பயிற்சி. என்னோட இருந்த எல்லோருக்குமே நன்றி. யோகா ஆசிரியர் தர்ஜினிக்கும் இந்த வேளை நன்றியை கூறி பயிற்சி நேரம் நிறைவுக்கு வருகின்றது. மீண்டும் நாளை போல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி வணக்கம் வாணி, உங்களுக்கு மிக்க மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம் அனைவருக்கும்.
அனைவருக்கும் வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி வணக்கம்.
மிக்க நன்றி அக்கா. தொடர்ந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.